ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எனக்கு வந்த ஆர்டர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செப்டம்பர் 16ஆம் தேதி ஈவினிங் ஒரு மணி நேரத்தில் எனக்கு இத்தனை ஆர்டர்ஸ் வந்தது. இது எல்லாமே முருகருடைய அருளால் தான் எனக்கு எல்லாமே கிடைச்சது. இந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கு. இதை இப்போ நம்ம வந்து கட் பண்ணி பார்க்கலாம். எப்போதுமே நம்ம கொரியர் பண்ணணும் அப்படின்னா உள்ளே ஒரு கவர், வெளியில் ஒரு கவர்னு சேஃப்டியாக நம்ம பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பொருள் வந்து சேஃப்டியாக நம்ம கைக்கு வந்து சேரும். உள்ளே பார்த்தீங்கன்னா இது போல் பின் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து எடுத்ததுமே கத்திரிக்கோலால் கட் பண்ணக்கூடாது, ஏன்னா துணி இதுக டேமேஜ் ஆயிரும். இந்த மாதிரி பொறுமையாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே காட்டன் ப்ளவுஸாக தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா ப்ளவுஸுக்குமே அவங்களே லைனிங் கிளாத்லாம் எடுத்து அதிலே ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு உள்ளேயுமே மேட்ச் மேட்சாக கரெக்டாக வச்சுருக்காங்க. மொத்தம் எத்தனை ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ப்ளவுஸ் இருக்குது. 5 ப்ளவுஸோட கலர் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காட்டன் ப்ளவுஸே தச்சு போட்டோம் அப்படின்னா உடம்புக்கு எந்த வகையான கெடுதலுமே வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கப்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இந்த ப்ளவுஸை போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. நிறையா இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ரொம்ப நிறையாவே இருந்தது. ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்டு ஷேப் கிடைக்கல, ஃப்ரண்ட்டில் அந்த கப் பகுதியில் சுருக்கம் இருந்தது, ஆம்கோல் சைடு பின்பக்கம் எல்லாமே ஃபுல்லாகவே நிறையா மிஸ்டேக் இருந்தது. இந்த அளவு ப்ளவுஸை கொடுத்துட்டு இதிலருந்து நம்மளுக்கு தேவையான அளவை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதாவது இந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன சைஸுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ளவுஸோட ஹைட்டு எவ்வளவு, ஸ்லீவோட ஹைட்டு எவ்வளவு, இது 3 அளவு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா மீதியெல்லாம் நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம அழகாக தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குரிய லைனிங் கிளாத் வந்து எத்தனை மீட்டர்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 44 சைஸ். அப்போ 44 சைஸ் அப்படின்னா நம்மளுக்கு ஒட்டு போடாமல் தைக்கணும் அப்படின்னா லைனிங் கிளாத் ஒரு 1.5 மீட்டராவது நம்மளுக்கு தேவைப்படும். இல்லை நார்மலாக தைக்கணும் அப்படின்னா 1.25 மீட்டராவது நம்மளுக்கு தேவைப்படும். ஆனால் இந்த லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து கூடுதலாகவே சூப்பராக இருக்குது. நிறையா கடைகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடித்து அந்த லைனிங் கிளாத்தோட அகலம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த லைனிங் கிளாத்தை நான் ஓப்பன் பண்ணின பிறகு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து நல்லா கூடுதலாகவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நம்மளால் தாராளமாக தைக்க முடியும். இவங்க பார்த்தீங்கன்னா 1 மீட்டரு எக்ஸ்ட்ரா ஒரு 5 பாயிண்ட் கூடுதலாக இருக்குது. அதனால தாராளமாக தச்சுக்கலாம், பரவாயில்ல. இவங்க ஊர் சைடு வந்து லைனிங் கிளாத்து ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. அகலம் வந்து கூடுதலாக இருக்குது. நீங்களுமே லைனிங் கிளாத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்கள், அகலம் மட்டும் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 5 லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே அவங்க கவர்லேயே நம்ம வந்து வச்சிடலாம் பாருங்கள்.
இப்போ இந்த கவரையுமே நம்ம வந்து உள்ளே வச்சிடலாம், நம்மளுக்கு அட்ரஸ் தேவைப்படுங்கிறனால. இப்போ அடுத்த கஸ்டமரோட ப்ளவுஸை வந்து பார்க்கலாம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உள்ளூர் தான், என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான். ஒரு 3 சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த 3 சேரீயில் இருக்கக்கூடிய வித்து ப்ளவுஸை நம்ம தைக்கலாமா வேண்டாமா, நீ செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எப்போதுமே நம்ம வித்து ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ப்ளவுஸை வந்து எடுத்ததுமே கட் பண்ணக்கூடாது. மொதல் சேரீயோட அளவு எவ்வளவு இருக்குன்னு, சேரீக்கு நம்மளுக்கு தேவையான மீட்டர் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். 5.25 மீட்டர் வந்து பத்தாது. 5.25 மீட்டர் வந்து ரொம்ப ரொம்ப குள்ளமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த 5.25 மீட்டர் பத்தும். நார்மலாக இருக்கிறவங்க, ஹெவி ஹைட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு 5.5 மீட்டர் வேணும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா ஃப்ளீட் எடுத்து பின்னாடி வந்து ஃப்ளோட்டிங் விட்டு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு 5.5 மீட்டர் சேரீக்கு மட்டும் தேவைப்படும். அது போக வித்து ப்ளவுஸ் அதிலே இருக்குது. எல்லாமே சேரீயோட அளவு 5.5 மீட்டர் கரெக்டாக இருக்குது. வித்து ப்ளவுஸையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த நேவி ப்ளூக்கும் லைட் க்ரீனுக்கும் மட்டும் எக்ஸ்ட்ரா ஜாஸ்மின் கிளாத் எடுத்தால் அதிலருந்து ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் நம்ம பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறோம். லைனிங் கிளாத்தும் ஜாஸ்மின் கிளாத்தும் எடுக்கிறதுக்கு அவங்க 200 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ப்ளவுஸ் வந்து கொடுக்கணும், ஞாயிற்றுக்கிழமை கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்த கஸ்டமர் ப்ளவுஸை வந்து பார்க்கலாம். இவங்களுமே இந்த உள்ளூர் தான். இவங்க பார்த்தீங்கன்னா 2 சேரீயுமே வேறு வேறு கலர், ஆனால் வித்து ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரே சேம் கலரில் இருக்குது. ஒரு சேரீயில் ப்ளவுஸ் இல்லை, ஒரு சேரீயில் ப்ளவுஸ் இருக்குது. அந்த ஒரு சேரீக்குரிய ப்ளவுஸை மட்டும் நீங்கள் தச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்களே லைனிங் கிளாத்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த லைனிங் கிளாத்து 90 பாயிண்ட்டு தான் எடுத்திருக்காங்க. இது நமக்கு பத்தாது. இப்போ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா நார்மலாக லைனிங் ப்ளவுஸில் ஸ்லீவுக்கு மட்டும் பப் ஸ்லீவ் வந்து கேட்டிருக்காங்க. பப் ஸ்லீவு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அரை மீட்டர் தேவைப்படும். அவங்களுக்கு தையலை பற்றி எதுவும் தெரியாதனால 80 பாயிண்ட்லேயே நான் வந்து ப்ளவுஸ் வந்து நான் தச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கிடையாது. பப் ஸ்லீவு அப்படின்னா சுருக்கம் வந்து உள்ள துணியை வந்து உள்ளே விட்டு விட்டு நம்ம மடித்து தைக்கணும். சுருக்கம் வச்சு தைக்கிறனால பப் ஸ்லீவுக்கு மட்டும் நம்மளுக்கு துணி அதிகமாக தேவைப்படும். அதிலே கண்டிப்பாக நம்மளுக்கு அரை மீட்டர் தேவைப்படும். வித்து ப்ளவுஸில் ஸ்லீவுக்கு மட்டும் எனக்கு தனியாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, அதை நீங்களே பார்த்து எடுத்துக்கங்க, அதுக்குரிய பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித்து ப்ளவுஸை வந்து நம்ம உடம்பு பகுதிக்கு வச்சுக்கலாம். அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய ஜாஸ்மின் கிளாத்து ஒரு அரை மீட்டர் எடுத்து அதை பப் ஸ்லீவுக்கு நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த 90 பாயிண்ட்டு துணி உடம்பு பகுதிக்கு பட்டிக்கெல்லாம் நம்ம தச்சுட்டு ஸ்லீவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா அரை மீட்டர் நம்ம கூடுதலாக லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எல்லா ப்ளவுஸுமே ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும். ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.